அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, SDAT Sports Development Authority of Tamil Nadu 2024-25 கல்வியாண்டிற்கான CM trophy முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டு தொடர்புடைய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதனுடைய அடிப்படையில முதல்ல கல்லூரி மாணவர்களுக்கு என்னென்ன போட்டிகள் நடக்குது, எப்படி நீங்க அதை பதிவு செய்யணும் அப்படின்ற அடிப்படையில தான் நம்ம இந்த பதிவுல பதிவு பண்ணோம். மொத்தம் 22 விளையாட்டு போட்டிகள் வந்து வெவ்வேறு வகையான டிசிப்ளின்ல இந்த போட்டிகளை நடத்துறாங்க. அதுல முதன்மை விளையாட்டுகள் என்று சொல்லக்கூடிய மேஜர் விளையாட்டு, அதுல இருக்கக்கூடிய தடகள போட்டிகள் கிட்டத்தட்ட 14 விளையாட்டு போட்டிகளையும், அது வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் அதுக்கடுத்து அதுல வெற்றி பெறக்கூடிய மாணவர்களை ஸ்டேட் லெவல்ல அனுப்பக்கூடிய ஒரு வகையான விளையாட்டு போட்டி. அதை தொடர்ந்து டைரக்டா சில கேம்ஸ் வந்து கடற்கரை கையுந்து பால், பீச் வாலிபால் என்று சொல்லக்கூடிய விளையாட்டுகள், அதே போல் வந்து சில வெயிட் கேட்டகரியில இருக்கக்கூடிய விளையாட்டு போட்டிகள் எல்லாம், வெயிட் லிஃப்டிங் இந்த மாதிரி போட்டிகளை எல்லாம் நேரடியாக மண்டல அளவுல ஒரு ரீஜனல் லெவல்ல நடக்கக்கூடிய போட்டிகள் என்று ஒரு 8 வகையான போட்டிகளை அவங்க வந்து டிசிப்ளின்ல குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து கல்லூரி மாணவர்களுக்கு 22 வகையான விளையாட்டு போட்டிகள்ல இவங்க பங்கு பெறலாம் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இதுல குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா, கடந்த ஆண்டு வந்து ஒரு மாணவர் வந்து எத்தனை போட்டிகள் வேணாலும் கலந்துக்கலாம் அப்படின்ற இது இருந்துச்சு. ஆனா இந்த ஆண்டு அப்படி கிடையாது. ஒரு மாணவனுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும்தான். அது வந்து நீங்க இண்டிவிஜுவலா இருந்தாலும் சரி அல்லது ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியா இருந்தாலும் நீங்க கலந்து கொள்ளணும். ஆனா தனிப்பட்ட ஒரு தடகள போட்டியில கலந்து கொள்ள வீரன் பொறுத்தளவு 2 ஈவெண்ட்ல உங்களை நீங்க பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்ற அறிவிப்பை தான் அவங்க கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து இது தொடர்புடைய ஏதாவது உங்களுக்கு கிளாரிபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நல அலுவலர், அவங்க ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாடுடைய அந்த ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய அந்த பிரிவிலும் இருப்பாங்க. அவர்களை நீங்கள் தொடர்பு கொண்டு இது தொடர்பான அந்த கிளாரிபிகேஷனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த போட்டியை பொறுத்தளவு நம்மளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, குறிப்பாக வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தளவு நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நல அலுவலர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்றைய பதிவுல அவங்க சொல்லியிருக்காங்க, 25/8/2024 வரைக்கும் நீங்க வந்து இந்த பதிவுகளை, அதாவது CM டிராபில கலந்து கொள்ளக்கூடிய விளையாட்டு வீரர்கள் தங்களுடைய பெயர்களை அந்த குறிப்பிடப்பட்ட அந்த வெப்சைட்ல போய் அந்த குறிப்பிட்ட லிங்க்ல நீங்க பதிவு செய்யலாம், எஸ்டேட்டினுடைய வெப்சைட்ல நீங்க பதிவு செய்யலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கூடுதலாக ஒரு தகவல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒருவேளை நீங்க தனிப்பட்ட முறையில இதை பதிவு செய்ய உங்களால முடியல அப்படின்னா, நீங்கள் நேரடியாக நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் வளாகத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய ராமநாதபுரம் பிரிவு, எஸ்டேட்டினுடைய ராமநாதபுரம் பிரிவு விளையாட்டு ராமநாதபுரம் மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நல அலுவலகத்திலே தொடர்பு கொண்டு குறிப்பிடப்பட்டிருக்கின்ற ஆவணங்களை எல்லாம் எடுத்துச் செல்கின்ற பொழுது அவர்களே உங்களுக்கு நேரடியாக பதிவு செய்து போடக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுத்திருப்பதாக அவங்க பதிவு செய்திருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நீங்க தனிப்பட்ட முறையில பதிவு செய்யலாம். ஆனா அந்த மாவட்ட விளையாட்டு அலுவலகத்தை நீங்க தொடர்பு கொண்டு கூட நீங்கள் பதிவு செய்யலாம் என்ற அறிவிப்பு நம்மளுடைய கூடுதலாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் அந்த தகவல் தெரிவிச்சிருக்காரு மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் அலுவலர். இந்த பதிவு நம்ம எங்க போய் செய்ய போறோம் அப்படின்னா அதோட வெப்சைட் அட்ரஸ், அதிகாரப்பூர்வமான வெப்சைட் அட்ரஸ் நீங்க சாதாரணமாக SDAT என்று பதிவு செய்தாவே ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாடு அப்படின்றது பதிவு பண்ணாவே அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அந்த அபிஷியல் வெப்சைட் வந்து அதுல குறிப்பா வந்து அதனுடைய ஹோம் பேஜில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள் 2024-25 என்று குறிப்பிட்டிருக்காங்க. அதுல பார்த்தோன்னா பிளேயர் லாக்இன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பிளேயர் லாக்இன்ல புதிதாக நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் வந்து அந்த நியூ பிளேயர் ரிஜிஸ்ட்ரேஷன்ல போய் நீங்க லிங்க் கிளிக் பண்ணி நீங்க உள்ள போய் உங்களை பதிவு பண்ணலாம். அதை பதிவு பண்ணும்போது உங்களுக்கு நீங்க என்ன பாஸ்வேர்டு கொடுக்குறீங்களோ அந்த பாஸ்வேர்டை கரெக்டா நோட் பண்ணி வச்சுங்க. இன்கேஸ் அதுல ஏதாவது உங்களுக்கு சேஞ்சஸ் பண்ணணும், அது மாதிரி ஏதாவது பின்னாடி அவங்க வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அது தொடர்புடைய தகவல்கள் எல்லாம் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வீரர்களா இருந்தா அதுக்குள்ள உள்ள லாக்இன்ல போய் உங்களுடைய கடவுச்சொல், உங்களுடைய பாஸ்வேர்டை கொடுத்து நீங்க வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, உங்களுடைய கரெக்டா நீங்க பதிவு பண்ணிருக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் நீங்க உள்ளே பார்த்துருக்கலாம். ஸோ இதுதான் வந்து அவங்க அபிஷியலா கொடுத்துருக்கக்கூடிய sdat.in CM trophy player login அப்படின்ற பகுதியை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பகுதியில எப்படி உள்ள போகணும், எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா பதிவு செய்யணும் அப்படின்றத நம்ம அடுத்த பதிவுல பார்ப்போம். இந்த பதிவை பொறுத்தளவு எப்படி பதிவு பண்ணணும், என்ன போட்டிகள் நடத்துறாங்க அப்படின்றத மட்டும்தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்ப ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தளவு உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா QR கோடு கொடுத்துருக்காங்க. இந்த QR கோடை பொறுத்தளவு வந்து நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விளையாட்டு சார்ந்த அமைப்புகள் அந்த குழுக்கள்ல வந்து இந்த பதிவை வந்து இன்றைய தினம் வந்து மாவட்ட விளையாட்டு அலுவலர் பதிவு செஞ்சிருக்காங்க. அதனால இந்த QR கோடை நீங்க செலக்ட் பண்ணி உள்ள போனாவே அந்த வெப்சைட்டுக்குள்ள உள்ள போயிடும். நீங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷனை நீங்க பண்ணலாம் என்பதை தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து முதல்ல என்ன அப்படின்னா நீங்க பதிவு செய்ய போறீங்க அப்படின்னா கல்லூரி மாணவர்களா இருந்தா உங்களுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு ஆவணங்கள் வேணும், இந்த ஆவணங்களை எல்லாம் நீங்க தயார்படுத்தி வச்சுட்டு நீங்க ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ள போனீங்க அப்படின்னா அதை குறிப்பா வந்து அதெல்லாம் ஸ்கேன் பண்ணி அந்த குறிப்பிட்ட அளவுல நீங்க வச்சுட்டு நீங்க ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ள போங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு எளிமையா ஒரு குறிப்பிட்ட சில வினாடிகளுக்குள்ள நீங்க பதிவு பண்ணிடலாம். ஸோ கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பொறுத்தவரை என்னென்ன ஆவணங்கள் கேட்கறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அவங்களுடைய புகைப்படம் வேணும். அவங்களுடைய ரீசெண்டா எடுத்த ஒரு போட்டோ காப்பி நீங்க தயார்படுத்தி வச்சுக்கணும். அடுத்து அவங்களுடைய தொலைபேசி எண், அதாவது அவங்களுடைய இப்ப வந்து காலேஜ் மாணவர்களை பொறுத்தளவு தொடர்ச்சியா வந்து அவங்களுடைய எண்களை மாட்டிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு ஸ்டாண்டர்டா உங்களுடைய ஆதார் கார்டு இணைப்போ இல்ல உங்களுடைய பேங்க் இணைச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மாறாத ஒரு நம்பரை அந்த தொலைபேசி எண்ணை நீங்க அதுல பதிவு செய்யுங்க. அப்புறம் அதை உங்களுக்கு அது தொடர்புடைய தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே ஆதார் லிங்க், பேங்க் லிங்க் இருக்கக்கூடிய ஒரு தொலைபேசி எண்ணை நீங்க கொடுங்க. உங்களுடைய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய எண்ணா இருக்கணும், அதுதான் முக்கியமானது. அடுத்து வந்து உங்களுக்குன்னு ஒரு ஜிமெயில் ஐடி, நீங்க உள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஜிமெயில் ஐடி கிரியேட் பண்ணி வச்சுங்க. அது வந்து ரொம்ப எளிமையானதுதான்.
கூகுள் குரோம்ல போயிட்டு நீங்க ஜிமெயில் ஐடி ஓப்பன் பண்ணி ஒரு ஐடி, எல்லாருமே கல்லூரி மாணவர்கள் வச்சிருப்பாங்க, பொதுவாக வாய்ப்பு இல்லை, ஸோ எல்லாருமே வச்சிருப்பாங்க. அந்த ஜிமெயில் ஐடியினுடைய ஐடி நம்பர், ஐடியினுடைய அந்த அட்ரஸ் வச்சுக்கோங்க, ஜிமெயில் ஐடியினுடைய அட்ரஸ் வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுடைய ஆதார் கார்டுடைய அந்த நகல் வச்சுக்கோங்க. அப்புறம் வங்கி கணக்கு புத்தகம், நீங்க எந்த வங்கியில தொடர்ச்சியா இப்ப டிரான்சாக்சன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த வங்கி புத்தகத்தினுடைய அந்த ஃப்ரண்ட் பேஜை நீங்க கரெக்டா வச்சுங்க. ஏன்னா இது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்க போட்டியில வெற்றி பெற்ற பிறகு உங்களுக்கான பரிசு தொகை நேரடியாக பயனாளிகளுடைய வங்கி கணக்கு புத்தகத்துக்கே வரவு வைப்பாங்க. SDAT Ramanathapuram பிரிவுல இருந்து, அந்தந்த மாவட்டத்தினுடைய பிரிவுல இருந்து அவங்களுக்கு வரவு வைப்பாங்க. ஸோ அதனால வங்கி புத்தகம் வந்து சரியான புத்தகத்தை, லைவ்ல இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை நீங்க வந்து அப்லோடர் பண்ணுங்க. அடுத்து வந்து கல்லூரியில படிக்கக்கூடியதா இருந்தா ஒன்று, இப்ப வந்து 2024ஆம் கல்வியாண்டு தொடங்கி இருக்கிறது. இப்பொழுது இளநிலை பிரிவுகளுக்கான பாடப்பிரிவுகள் தொடங்கப்பட்டு கல்லூரி நடந்துகிட்டு இருக்கு. நம்மளுக்கு யூனிவர்சிட்டி வரையறை பார்த்தோம்னா 16ஆம் தேதி வரைக்கும் டெட்லைன் இருக்குது அழகப்பா பல்கலைக்கழகத்தை பொறுத்தளவு. ஸோ 16ஆம் தேதிக்குள்ள நம்ம என்ன பண்ணணும், எல்லா இளங்கலை படிப்புகளுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிடும். அவங்களுக்கு இப்ப ஐடி கார்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்ப அவங்க நீங்க அந்த கல்லூரி மாணவர்கள் தானா என்பதை போனபைடு செய்யறதுக்காக போனபைடு சர்டிபிகேட்டு அவங்க போட்டோ காப்பியை ஒட்டி அவங்ககிட்ட இருந்து ஒரு போனபைடு வாங்கி இந்த போட்டியில கலந்து கொள்ளக்கூடியவங்க அப்லோடர் பண்றதுக்கு தயார் நிலையில வச்சுக்கோங்க. ஏற்கனவே 2ஆம் ஆண்டு 3ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது முதுகலை படிப்பு இன்னும் தொடங்கல, அது இனிமேதான் பின்னாடி வருவாங்க. அதுக்கான என்ன ஆளறி சான்றிதழ் எப்படி வாங்குறதுன்ற ஐடியாவை வந்து கண்டிப்பா நம்ம டிஎஸ்ஓட்ட தொடர்பு பண்ணி அதை கேட்டுக்கிடுவோம். பட் கல்லூரி அடையாள அட்டை வந்து ஏற்கனவே 2ஆம் ஆண்டு 3ஆம் ஆண்டு மாணவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க வந்து கல்லூரி அடையாள அட்டை. இதுதான் வந்து கல்லூரி மாணவ மாணவிகளை பொறுத்தளவு உங்களுக்கு சிஎம் டிராஃபில ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவதற்கு தேவைப்படக்கூடிய ஆவணங்கள். இதை தயார் நிலையில வச்சுட்டு நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் குள்ள போகலாம். உங்களுக்கு என்ன போட்டி நடத்த போறாங்க? இப்ப மேஜர் கேம்ஸ் சொல்லக்கூடிய முதன்மை விளையாட்டு போட்டிகள், தடகளம் அதை உள்ளிட்ட மேஜர் கேம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விளையாட்டு போட்டிகளை கிட்டத்தட்ட 14 கேட்டகரி வச்சிருக்காங்க. இதை பொறுத்தளவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து கல்லூரி மாணவ மாணவிகள் மட்டுமே இந்த கேட்டகரியில நீங்க உங்களை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். அதனாலதான் உங்களுடைய போனோஃபைட் சர்டிபிகேட் அண்ட் வந்து அந்த கல்லூரியினுடைய ஆளறி சான்றிதழ் வந்து உங்களுக்கு அப்லோடர் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுல ஏஜ் குரூப் அப்படின்னு பார்த்தோம்னா 17 வயது முதல் 25க்கு உட்பட்ட கல்லூரி, இளங்கலை, முதுகலை, அதே மாதிரி எம்ஃபில் படிக்கக்கூடிய மாணவர்கள், எம்ஃபில் இப்ப கிடையாது, பிஹெச்டி படிக்கக்கூடிய மாணவர்கள், இவங்க எல்லாருமே நீங்க இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். குறிப்பிட்ட பல்கலைக்கழகத்திலேயோ இல்ல குறிப்பிட்ட கல்லூரிகள்லையோ நீங்க வந்து ஒரு ஸ்டூடெண்டா இப்ப கரண்ட்ல படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து இதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். இதை பொறுத்தளவு வந்து உங்களுக்கு இந்த 14 டிசிப்ளின்ல சொல்லக்கூடிய விளையாட்டு போட்டிகள் பார்த்தோன்னா மொத்தம் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல நீங்க வின் பண்ண பிறகு அதுல இருந்து ஒரு செலக்டிவ் டீம் எடுத்து உங்களுக்கு ஸ்டேட் லெவலுக்கு ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான ஒரு குறிப்பிட்ட பரிசு தொகையும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பரிசு தொகை மிக அதிகமான பரிசு தொகை தான் அப்படின்றத கடந்த காலத்துல நீங்க கலந்துகிட்ட போதே உங்களுக்கு அதுக்கு அந்த சம்பந்தமான பரிசு தொகைலாம் உங்களுக்கு தெரியும். இதுல தடகளம் அப்படின்னு வரும்போது ஈவென்ட் ஃபார் பாய்ஸ், பாய்ஸ்க்கு என்னென்ன ஈவெண்ட். ஸோ இந்த இடத்துல மட்டும் நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நபர் ஒரு போட்டியில மட்டும்தான், அது இண்டிவிஜுவல் போட்டியா இருக்கட்டும் இல்ல குரூப் ஈவெண்ட்ஸா இருக்கட்டும், அப்படின்னா நீங்க ஒரு குரூப் ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டா அப்படின்னா இண்டிவிஜுவல் ஆக்டிவிட்டிக்கு வர முடியாது. இப்ப ஷட்டில் இருக்கு அப்படின்னா அது இண்டிவிஜுவல் ஆக்டிவிட்டினா நீங்க, ஆனா ஷட்டில்ல வரக்கூடியதுல நீங்க கலந்துக்கிட்டே அப்படின்னா நீங்க மேஜர் கேம்ஸுக்கு இன்னொரு கேம்ஸ்க்கோ ஒரு இதுக்கோ போக முடியாது. ஆனா தடகள போட்டியில கலந்து கொள்ளக்கூடிய வீரர்களுக்கு அவங்க வந்து 2 ஈவெண்ட்டை நீங்க செலக்ட் பண்ணலாம். இப்ப 100 மீட்டர் செலக்ட் பண்ணக்கூடியவரை வந்து 200 மீட்டர் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரிக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்ப என்னென்ன ஈவெண்ட்லாம் ஆண்களுக்கான கல்லூரி வீரர்கள் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோன்னா 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர், இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்பிரிண்ட் ஆக்டிவிட்டி. ஸோ இந்த 3 ஸ்பிரிண்ட் ஆக்டிவிட்டியில இருக்கக்கூடிய ஈவெண்ட்ல நீங்க கலந்துக்கலாம். அடுத்து மிடில் டிஸ்டன்ஸ் அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு 800 மீட்டர் மட்டும் மிடில் டிஸ்டன்ஸ் ரன்ல கொடுத்துருக்காங்க. அந்த ஈவெண்ட் நீங்க பாய்ஸ் கலந்துக்கலாம். அதே மாதிரி வந்து லாங் டிஸ்டன்ஸ் ஈவெண்ட்டை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா 3000 மீட்டர் ரன் வச்சிருக்காங்க. 3000 மீட்டர் ஓடக்கூடிய ஓட்ட போட்டி வச்சிருக்காங்க. ஸோ 5000 10,000 கிடையாது. ஆனால் 3000 மீட்டர்ல மட்டும் நீங்க கலந்துக்கலாம் அப்படின்றதான். இது போக 110 மீட்டர் ஹடில்ஸ், அதாவது ஆண்களுக்கான 110 மீட்டர் தடை தாண்டி ஓடக்கூடிய தடை ஓட்டத்துல உங்களுடைய நேமை பதிவு பண்ணிக்கலாம். ஃபீல்டு ஈவெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஜம்ப்ஸ்ல 2 ஈவெண்ட் கொடுத்துருக்காங்க காலேஜ் மாணவர்களுக்கு. ஒன்று வந்து high jump and long jump. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபீல்டு ஈவெண்ட்ல த்ரோ ஈவெண்ட்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா டிஸ்கஸ் த்ரோ, த்ரோயிங் ஈவெண்ட்ஸ்ல டிஸ்கஸ் த்ரோ 2 kg wait வந்து அவங்க வந்து கரெக்டா சொல்லிட்டாங்க. 2 kg discuss throw வந்து மென்னுக்கு பயன்படுத்தக்கூடிய அஸ்பர் வந்து வேர்ல்டு அத்லெட்டிக் ஃபெடரேஷன் என்ன சொல்றாங்களோ அதனுடைய அதே பிரிஸ்கிரிப்ஷன் தான் மென்னுக்கு பொறுத்தளவு கொடுத்துருக்காங்க. இதுதான் ஏயுலையும் நம்ம பின்பற்றக்கூடிய ஒரு வெயிட் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அடுத்து ஷார்ட் புட்டை பொறுத்தளவு அதே மாதிரி மென்னுக்கு இருக்கக்கூடிய 7.26 kg kilogram இருக்கக்கூடிய எடையை நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னு. அப்ப ட்ராக்ல என்ன, ஃபீல்ட்ல என்ன அப்படின்றது ரொம்ப தெளிவாவே அதுல ஸ்பிரிண்ட் ஆக்டிவிட்டி என்ன, மிடில் டிஸ்டன்ஸ் என்ன, லாங் டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்றத உங்களுக்கு தெளிவா கொடுத்துருக்காங்க. இதே இது வந்து கேர்ள்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க என்னென்ன ஈவெண்ட்ல கலந்துக்கலாம் அப்படின்னா இதுல எல்லாமே சேம் தான். இப்ப என்ன ஈவெண்ட் சொன்னோமோ அது எல்லாமே இங்கேயும் சேம். ஆனா ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் வித்தியாசம். 110 மீட்டர் ஹடில்ஸுக்கு பதிலா விமனுக்கு வந்து ஆக்சுவலா இருக்கக்கூடிய 100 மீட்டர் ஹடில்ஸ், 100 மீட்டர் தடை தாண்டி ஓட்டக்கூடிய ஓட்ட போட்டி இருக்கு. அதுல அவங்க கலந்துக்கலாம் அப்படின்றத நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த டிஸ்கஸ் த்ரோ அங்க கொடுத்ததுல வந்து மென்னுக்கு வந்து 2 kg கொடுத்துருந்தாங்க. ஆனா விமனுக்கு வெயிட்ல வரும்போது வந்து 1 kgயும், அதே மாதிரி ஷார்ட் புட் த்ரோ வரும்போது 4 kg அப்படின்ற இந்த ரெண்டு தான் நம்மளுக்கு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வேரியேஷனை தவிர அவங்களுக்கும் 10 தான், பெண்களுக்கும் ஆண்களுக்கும் 10 10 ஈவெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. 2 ஈவெண்ட்ல ஒருத்தவங்க பதிவு பண்ணிக்கலாம். எந்த ஈவெண்ட் வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு ட்ராக், ஒரு ஃபீல்டு, இல்ல 2 ட்ராக் 2 ஃபீல்டு, அந்த மாதிரிக்கே உங்களுடைய என்ன நீங்க ஈவெண்ட்ல இருக்கீங்களோ அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மேஜர் கேம்ஸ் அப்படின்னு வரும்போது ஃபர்ஸ்ட் வந்து பேட்மிண்டன் அப்படின்னு பார்க்கும்போது பேட்மிண்டன் அப்படின்னா சிங்கிள்ஸ் அண்ட் டபுள்ஸ் இருக்கு. ஸோ இந்த 2 ஈவெண்ட்ல சிங்கிள்ஸ்லையும் டபுள்ஸ்லையும் நீங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். கூடைப்பந்தை பொறுத்தளவு வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா பேஸ்கெட் பால் அப்படின்றதுல பார்த்தோம் அப்படின்னா இது வந்து டீம் ஆக்டிவிட்டி தான், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மேக்சிமம் வந்து 12 பிளேயர்ஸ் வந்து இருக்கணும் டீம்ல.
ஆனா மினிமம் 7 பிளேயர்ஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்க ஒரு ஈவெண்ட் பங்கு பெறணும்னா உங்களுடைய டீம்ல குறைந்தபட்சம் 7 பிளேயராவது என்ட்ரி கொடுத்தா மட்டும்தான் அந்த டீம் விளையாட முடியும். லெஸ் தென் தி 7 பிளேயர்ஸ் வந்தாங்க அப்படின்னா நீங்க ஆட முடியாது. இது இதுக்கு மட்டும் கிடையாது. டீம் ஈவெண்ட்டை பொறுத்தளவு அவங்க தெளிவாவே சொல்லிட்டாங்க, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேத்துக்குமே இந்த போட்டி நடக்குது கூடைப்பந்தை பொறுத்தளவு. ஆனா அதிகபட்ச பிளேயர் 12 பேரை நீங்க என்ட்ரி பண்ணிக்கலாம். ஆனா 7 பேர் குறைந்தபட்சம் இருந்தா மட்டும்தான் நீங்க கேம் ஆட முடியும் அப்படின்ற அந்த மினிமமும் கொடுத்துட்டாங்க. அதுக்கு கீழே வந்து 5 பேர் தான் எங்க டீம்ல இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆடுவதற்கு அனுமதி கிடையாது அப்படின்றத உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கிரிக்கெட், இந்த வருஷம் கிரிக்கெட் வந்து மட்டைப்பந்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரிக்கெட் வந்து இப்ப இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் பிளேயர்ஸ் வந்து நீங்க 15 பிளேயர்ஸ் நீங்க என்ட்ரி பண்ணிருக்கலாம். மினிமம் உங்க டீம்ல 13 பிளேயர்ஸாவது நீங்க என்ட்ரி பண்ணாதான் மேட்ச் ஆட முடியும். அதே தான் கேர்ள்ஸுக்கும் maximum 15 players, minimum 13 players அப்படின்றது. அடுத்து கால்பந்து அப்படின்னு வரும்போது கால்பந்துல வந்து பார்த்தோம்னா டீம் பிளேயர்ஸை பொறுத்தளவு மேக்ஸிமம் 18 பிளேயர்ஸ் இருக்கணும். மினிமம் 13 பிளேயர்ஸ் இருந்தா கூட நீங்க மேட்சஸ் ஆடலாம். 13 பிளேயர், அதுக்கு கீழே குறையக்கூடாது, not less than 13 players. So இதே தான் விமனுக்கும். அதே மாதிரி ஹாக்கி அப்படின்னு வரும்போது ஹாக்கியில வந்து பார்த்தோம்னா டீம் வந்து maximum 18 players, both boys and girls. அதே மாதிரி மினிமம் வந்து 13 பிளேயர்ஸ் இருந்தாவே உங்களுடைய டீமை நீங்க என்ட்ரி பண்ணிக்கலாம். கபடியை பொறுத்தளவு டீம் கேம்ஸை பொறுத்தளவு மேக்சிமம் வந்து 12 பிளேயர்ஸ் இருக்கணும் போத் மென் அண்ட் விமனுக்கு. அதே மாதிரி மினிமம் 9 பிளேயர்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா சிலம்பம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஸோ சிலம்பத்தை பொறுத்தளவு வந்து உங்களுக்கு வந்து காம்படிஷன் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமான இதற்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்விம்மிங்கை பொறுத்தளவு நீச்சல் போட்டியை பொறுத்தளவு பார்த்தோம்னா எப்படி தடகளத்துல நீங்க 2 ஈவெண்ட் கலந்துக்கிற முடியுமோ அது மாதிரி ஸ்விம்மிங்ல கலந்துக்கக்கூடிய மாணவர்கள் வந்து 2 ஈவெண்ட்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஒரு மாணவர்கள் வந்து 2 ஈவெண்ட்டை நீங்க செலக்ட் பண்ணலாம். இப்ப இதுல வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது மென் அண்ட் விமனுக்கு என்னென்ன ஈவெண்ட்ஸ் காலேஜ் ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 50 மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 50 மீட்டர் பேக் ஸ்ட்ரோக்கு, அதே மாதிரி 50 மீட்டர் பிரஸ்ட் ஸ்ட்ரோக்கு, அடுத்து 50 metre butterfly stroke, then 200 metre free style, 200 metre back stroke, 200 metre breast stroke, அடுத்து 200 metre butterfly stroke, 400 metre free style and 400 metre individual medley relay அப்படின்றது 10 ஆக்டிவிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே சேம் தான் பார்த்தோம் அப்படின்னா விமன்ஸுக்கும் கொடுத்துருக்காங்க. அதுல ஒன்றும் நிறைய சேஞ்சஸ் கிடையாது. ஸோ மென்னுக்கும் 10 ஈவெண்ட், விமனுக்கும் 10 ஈவெண்ட் இருக்கு அப்படின்றத உங்களுக்கு தெளிவாகவே பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா டேபிள் டென்னிஸ் என்று சொல்லக்கூடிய மேசை பந்து போட்டி. மேசை பந்து போட்டியை பொறுத்தளவு சிங்கிள்ஸ் அண்ட் டபுள்ஸ் தான் நார்மலா எப்பவுமே இருக்கிறதா. ஸோ அது மாதிரி சிங்கிள்ஸ் அண்ட் டபுள்ஸ் வந்து நம்ம என்ட்ரி பண்ண சிங்கிள் டபுள் காம்பினேஷன்ல வரக்கூடியதுல பேட்மிண்டன், அதே மாதிரி மேசை பந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா வாலிபால். வாலிபாலை பொறுத்தளவு மேக்ஸிமம் பிளேயர்ஸ் வந்து 12 பிளேயர்ஸ் இருக்கலாம். மினிமம் 8 பிளேயர்ஸ் இருந்தாவே டீமை நீங்க என்ட்ரி கொடுக்கலாம். போத் மென் அண்ட் விமனுக்கு இந்த காம்படிஷன் நடக்குது. அடுத்து ஹேண்ட்பால் போட்டி, கைப்பந்து போட்டி. கைப்பந்து போட்டியை பொறுத்தளவு நம்மளுக்கு மொத்தம் வந்து 14 பிளேயர் நீங்க என்ட்ரி பண்ணலாம். ஸோ மினிமம் 10 பிளேயர்ஸ் இருந்தா மட்டும்தான் நீங்க அந்த காம்படிஷனை நீங்க கலந்துக்கிற முடியும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து சிங்கிள் டபுள் காம்பினேஷன் அப்படின்னு பார்க்கும்போது கேரமும் வருது. ஸோ சிங்கிள் டபுள் காம்பினேஷன்ல வரக்கூடியதுல ஃபர்ஸ்ட் பேட்மிண்டன் வந்துச்சு, டேபிள் டென்னிஸ் வந்துச்சு, அது மாதிரி கேரம் வந்து சிங்கிள்ஸ் அண்ட் டபுள்ஸ் கேட்டகரி இருக்கு. நெக்ஸ்ட் வந்து சதுரங்கம். சதுரங்க பொறுத்தளவு செஸ் வந்து சிங்கிள்ஸ் இருக்கக்கூடிய போட்டிகள் தான் இருக்குது. ஸோ அதுல நீங்க என்ட்ரி பண்ணிக்கலாம். எத்தனை வீரர்கள் வேணாலும் நீங்க என்ட்ரி பண்ணலாம். ஆனா ஒரு வீரருக்கு ஒரு போட்டியில தான் கலந்து கொள்ள முடியும். அதுதான் முக்கியமானது. ஒரு கல்லூரியில இப்ப செஸ் நீங்க கலந்துக்கிற போறீங்க அப்படின்னா 10 வீரர் உங்க கல்லூரியில இருக்காங்க அப்படின்னா 10 வீரர்களுமே நீங்க கலந்துக்கலாம். ஸோ அதுல நோ ரெஸ்ட்ரிக்ஷன். எண்ணிக்கை வந்து நீங்க அதிகமா போக போக உங்களுக்கு பெனிஃபிஷர் தான். ஆனா பட் ஒரு ஈவெண்ட்ல தான் கலந்துக்க முடியும். செஸ்ல கலந்துட்டா வேற போட்டியில கலந்துக்க முடியாது. அதுதான் வந்து இங்க ரிசர்ச். அடுத்து பார்த்தோம்னா இது எல்லாமே என்ன அப்படின்னா நம்மளுக்கு நேரடியாக டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல நடந்து அதுல இருந்து மாநில போட்டிக்கு அவங்க ப்ரொமோட் ஆவாங்க. ஒரு இண்டிவிஜுவல் ஆக்டிவ்னா இண்டிவிஜுவல் ஆக்டிவ்ல ஜெயிச்சவங்க அப்படியே என்ன பண்ணுவாங்க, மாநில போட்டிக்கு போவாங்க. இதே இது டீம் ஈவெண்டா இருந்துச்சுன்னா அந்த டீம் ஈவெண்ட்ல பங்கு பெற்றிருக்க அணிகள்ல இருந்து ஒரு பெஸ்ட் அணியை அந்த மாவட்டத்துக்கு தேர்வு பண்ணி அவங்க அடுத்த லெவல் ப்ரொமோட் பண்ணுவாங்க. அதனுடைய ப்ரொசீஜர்ஸை பொறுத்தளவு அப்படிதான் பின்பற்றுவாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில விளையாட்டு போட்டிகளை பொறுத்தளவு ஒரு 8 வகையான விளையாட்டு போட்டிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா டைரக்டா வந்து இதுல காம்படிஷன் அதிகமா இருக்காது அப்படின்ற அடிப்படையில எண்ணிக்கையை பொறுத்து வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ரீஜனல் லெவல்ல, இப்ப மதுரை மண்டலம் அப்படின்னா ஒரு ரீஜியன், ஸோ அந்த ரீஜியன்ல நடக்கக்கூடிய லெவல்ல ஒரு காம்படிஷன் நடத்துவாங்க. அதுல என்னென்னலாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து பீச் வாலிபால், கடற்கரை கையுந்து பந்து அப்படின்ற ஒரு போட்டி வந்திருக்கு. இதுல ரெண்டே ரெண்டு பேர் தான் விளையாட முடியும் அப்படின்றதான். போத் மென் அண்ட் விமனையும் நீங்க கலந்துக்கலாம். அதே மாதிரி வந்து டென்னிஸ் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள்ஸ் அண்ட் டபுள்ஸ். ஸோ இப்போ இந்த வருஷம் டென்னிஸும் இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டாங்க. அதனால சிங்கிள்ஸ் அண்ட் டபுள்ஸ் ரெண்டுமே நீங்க வந்து கலந்துக்கலாம். வெயிட் லிஃப்டிங்கை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து 8 வகையான வெயிட் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து வெயிட் கேட்டகரியை பொறுத்தளவு பொதுவாக வந்து மென் அண்ட் விமனுக்கு வந்து அஸ் பர் ஃபெடரேஷன் விதிப்படி வேற வேற வெயிட் தான் இருக்கும். அதனால வெயிட் மட்டும் வேரியேஷன் இருக்கு. 55 kg, 55 kg, 61 kg, 67 kg அடுத்த கேட்டகரி. அடுத்த கேட்டகரி வந்து 73 kg, அடுத்த கேட்டகரி 81 kg, அடுத்த கேட்டகரி 89 kg, தென் 96 kg, அப்புறம் 95 பிளஸ் 96, அதாவது 96 கிலோவுக்கு மேல இருக்கக்கூடிய. ஸோ இதெல்லாம் மென் கேட்டகரியில வரக்கூடிய 8 வகையான வெயிட் கேட்டகரியில வர்றாங்க. விமன் கேட்டகரியில பார்த்தோம் அப்படின்னா 45 kg, 49 kg, 55 kg, 59 kg, 64 kg, அதே மாதிரி 71 கேஜில இருக்கக்கூடிய கேட்டகரி. அடுத்து பார்த்தீங்கன்னா 76 கேஜி, then next வந்து 76 பிளஸ், 76க்கு மேல எபோ 76க்கு மேல வரக்கூடிய எல்லா வெயிட்டுமே அந்த கேட்டகரிக்குள்ள வந்துருவாங்க. ஸோ இது எபோ. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு வெயிட் லிஃப்டிங்கை பொறுத்தளவு கொடுத்துருக்க கேட்டகரிஸ். Then next வந்து ஃபென்சிங். ஃபென்சிங் அப்படின்ற வாள் சண்டையில பார்த்தோன்னா வந்து ஃபாயில், எபி, இந்த 3 ஸ்டைல்ல தான் நீங்க ஆட போறீங்க. ஸோ இது வந்து மென் அண்ட் விமன் ரெண்டு பேத்துக்குமே இந்த கேட்டகரி இருக்கு அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஃபென்சிங்கை பொறுத்தளவு வாள் சண்டை போட்டி. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வெயிட் கேட்டகரியில ஜூடோ. ஜூடோ பொறுத்தளவு வெயிட் கேட்டகரி அப்படின்னு பார்க்கும்போது மென்னுக்கு வந்து 60 K, -60 kg. இந்த இடத்துல -60 kg அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுடைய வெயிட் எடை நீங்க காம்படிஷனுக்கு வரும்போது எவ்வளவு வெயிட் வரைக்கும் உங்க வெயிட் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப -16ன்னு சொல்றாங்க அப்படின்னா 60 இருக்கக்கூடாது, 60க்கு நீங்க மைனஸ்ல இருக்கணும். அப்படின்னா இப்ப வந்து 59.990 கிராம் வரைக்கும் உங்க வெயிட் இருக்கலாம். ஏன்னா -16ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பாருங்க, இந்த வெயிட் கேட்டகரியில நீங்க கொடுக்கும்போது வந்து 55 kg அப்படின்னா அதுல மைனஸ் மேக்சிமம் கொடுக்கல. பட் இந்த இடத்துல மைனஸ் கொடுத்துருக்கிறதுனால அதனுடைய மீனிங் என்ன அப்படின்னா, வெயிட் ஃபங்க்ஷன் நீங்க எந்த வெயிட் கேட்டகரியில கலந்துக்கிறீங்களோ அந்த வெயிட் கேட்டகரியில 60 அப்படின்னா அதுல இருந்து மைனஸ் ஜஸ்ட் கொஞ்சம் மைனஸ் ஆயிருக்கணும். ஸோ 59.999 வரைக்கும், அதாவது வந்து 59 புள்ளி அந்த பாயிண்ட் அந்த -001 அந்த ரேஞ்ச் மட்டும் மைனஸ் ஆயிருக்கணும், அவ்வளவுதான். ஸோ அதுதான் வந்து weight category. So -60 kg, -67 kg, -73 kg, -81 kg, -90 kg, +90 kg அப்படின்னா 90க்கு மேல இருக்கக்கூடிய கேட்டகரி வந்துருவாங்க. அதே மாதிரி விமனுக்கு பார்த்தோம் அப்படின்னா -45, 48 kg, -52 kg, -57 kg, -63 kg, -70 kg, then +70 kg, 70 and எபோல இருக்கக்கூடிய வெயிட் கேட்டகரியில வரக்கூடியவங்க. ஸோ இவங்க வந்து ஜூடோவை பொறுத்தளவு. தென் பாக்ஸிங்கை பொறுத்தளவு கேட்டகரியை பொறுத்தளவு வந்து 48 to 51 category வந்து ஒரு பிரிவு, 54ல இருந்து 57 கேட்டகரி ஒரு பிரிவு, அதே மாதிரி 60ல இருந்து 63.5 kg ஒரு பிரிவு, 67ல இருந்து 71 kg ஒரு பிரிவு, எபோவ் 71 75 kg வரைக்கும் வரக்கூடியது அதாவது வந்து சொல்லியிருக்காங்க. தென் 80 and 86 kg. இதே மாதிரி விமனுக்கு பார்க்கும்போது 48 to 50, 50 to 54, 57 to 60, 63 to 66 and above 66 to 70 kg. Then last one வந்து 75 to 81 kg. இது வந்து ஓவர் வெயிட்ன்றது கொடுக்கவே இல்லை. அப்போ 81 kgயோட விமனுக்கு முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி 86 kgயோட மென்னுக்கு முடிஞ்சிருது. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வெயிட் கேட்டகரி பொறுத்தளவு இப்போ ஒவ்வொரு இதுலயுமே 8 கேட்டகரி, 6 கேட்டகரி அப்படின்னு வச்சிருக்காங்க. அப்போ ஒரு கேட்டகரியில நீங்க எத்தனை பிளேயர் வேணாலும் நீங்க என்ட்ரி பண்ணலாம். நம்மளுக்கு சாதாரணமா வந்து காம்படிஷனுக்கு போகும்போது 2 பிளேயர் ஒரு பிளேயர்னு ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன் இருக்கும் வெயிட் கேட்டகரி. இப்போ அசோனா இப்போ இந்தியன் யூனிவர்சிட்டியை பொறுத்தளவு ஒரு பல்கலைக்கழகத்துக்கு வந்து ஒரு வீரர் தான் கலந்துக்கிற முடியும். அதே மாதிரி கல்லூரியில இருந்து ஒரு வீரர் தான் கலந்துக்க முடியும். இங்கே அப்படி கிடையாது. சிஎம் டிராபியை பொறுத்தளவு நீங்க ஒரு கேட்டகரிக்கு எத்தனை பிளேயரை வேணாலும் நீங்க என்ட்ரி பண்ணிக்கலாம் அப்படின்றதான் தெளிவா கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால வந்து ஆனா ஒரு பையன் ஒரு விளையாட்டு தான் விளையாடணும் அப்படின்றது மட்டும்தான் இங்க ரெஸ்ட்ரிக்ஷன். Then last வந்து ட்ராக் சைக்கிளிங். சைக்கிளிங் அப்படின்றது இதுல வந்து ட்ராக்ல நடக்க போகுது. எப்படின்னா ரோட் சைக்கிளிங் அப்படின்றது நீங்க பார்த்திருப்பீங்க. இது ட்ராக் சைக்கிளிங் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ட்ராக்குக்குள்ளேயே அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவுன்னு அவங்க சொல்லல, அதை பத்தி உங்களுக்கு காம்படிஷன் அப்ப சொல்லுவாங்க. அந்த ட்ராக் சைக்கிளிங் அப்படின்னா அந்த ட்ராக்ல வச்சே ஒரு 400 ட்ராக் இருக்குன்னா அந்த 400 ட்ராக்லயே அந்த டிஸ்டன்ஸை வந்து சைக்கிளிங்ல அவங்க ரன் பண்ணணும் அப்படின்றதான் கொடுத்துருக்காங்க. அந்த சைக்கிளை நம்ம சைக்கிளிங் பண்ணணும். ஆனா பட் ரோடுல கிடையாது. ஸோ ரோட் சைக்கிளிங் அப்படின்றது இங்க கிடையாது. ஸோ இது இண்டிவிஜுவல் ஈவெண்ட். ஸோ மேலுக்கு இருக்கு, ஃபீமேலுக்கு இருக்கு அப்படின்றது. Then last one வந்து ஜிம்னாஸ்டிக் அப்படின்றது. ஸோ ஜிம்னாஸ்டிக்ல வந்து 4 ஆக்டிவிட்டி இருக்கு. ஒன்னு ஃப்ளோர் எக்ஸசைஸ், மென்னை பொறுத்தளவு ஃப்ளோர் எக்ஸசைஸ், ரோமன் ரிங்ஸ், அதுக்கடுத்து வந்து table vault, then parallel bars. So இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விமனுக்கு பார்க்கும்போது வந்து table vault, uneven bar, balance beam, floor exercise. So இதெல்லாம் உங்களுக்கு வெயிட் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில நீங்க போட்டியில கலந்து கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான ஈவெண்ட்ஸை நீங்க செலக்ட் பண்ணி பங்கு பெறலாம். இந்த பதிவினுடைய அடிப்படையில உங்களுக்கு என்னென்ன விளையாட்டு போட்டிகள் இருக்கிறது என்பதை கல்லூரி மாணவர்கள் தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் உங்களுடைய கல்லூரி மாணவர்களை நீங்கள் பதிவு செய்வதற்கு ஊக்கப்படுத்தலாம் என்று சொல்லி இந்த பதிவை நாம் நிறைவு செய்து கொள்வோம். ஆனால் அடுத்த பதிவுல வந்து எப்படி நீங்க பதிவு செய்யணும், பதிவேற்றம் செய்யணும் என்பது தொடர்புடைய ஆவணங்களை சொல்லியாச்சு. ஸோ அந்த ஆவணங்களை பதிவேற்றம் பண்றதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்ன அப்படின்றத அடுத்த ஒரு வீடியோ பதிவுல நம்ம இதை பற்றி பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.